திமுக அரசுக்கு இந்த புலிவால் பிடிச்ச கதையாகி போச்சு தூய்மை பணியாளர்கள் போராட்டங்கிறது. அது சாதாரணமாக நம்ம ஒரு 2 நாள் இருப்பாங்க. நம்ம sekar Babu karate master, அவர் ஃபைட்ரு, அவர் பறந்து பறந்து ஜாக்கி சான் மாதிரி போய் உள்ளே புகுந்து கூட்டத்தை எல்லாம் கலைச்சி விட்டுருவாப்புல அப்படின்னு sekar Babu அனுப்பி வச்சாங்க.
கரெக்டு.
அந்த இதுக்கு பொறுப்பு மாநகராட்சி mayor இருக்காங்க, ஒரு குழந்தை அம்மா. அந்த அம்மா வந்து அதுக்கு மேயராக தேர்வு பண்ணிருக்காங்க. நான் சொல்ல குழந்தைன்ட்டு, அது அவங்களே சொன்னது தான், திமுக அமைச்சர்கள் சொன்னது தான்.
அவங்களே சொன்னது.
அப்படி ஒருத்தங்களை தங்களுக்கான ஒரு எந்த விவரமும் தெரியாத ஒரு பிள்ளையை கொண்டு போய் உட்கார வச்சு, அது இந்த போராட்டத்தோடைய சீரியஸ் தெரில, அந்த ஊழியர்களுடைய பிரச்சனை தெரில, உங்களை எங்கெல்லாம் போராட விட்டதே வந்து பெருசு, அந்த ரேஞ்சுக்கு எல்லாம் வந்து பேசுகிறாங்க.
எங்கள் முதல்வர் உங்கள் கூட உட்காந்து டீ குடிக்கிறாரு, சாப்பிட்றாரு.
இதெல்லாம் என்ன பேச்சு? முதல்ல இந்த மாதிரியான பேசுகிறதே அபத்தமானது. அவர்களுக்கு கொஞ்சமாச்சும் அது என்ன வார்த்தை சொல்கிறதுன்னு தெரில, கொஞ்சமாச்சும் சிந்தனை ஏதாவது இருக்கா என்னன்னு தெரில. இந்த மாதிரி நிறைய பார்த்தேன், நிறைய தலைவர்கள், இவர்கள் மட்டும் இல்லை, நிறைய தலைவர்கள் பார்த்தேன். தமிழிசை அக்கால் ஆரம்பிச்சு நிறைய பேர் அண்ணாமலை, தமிழிசை இப்படி இப்படின்னு ஏதோ சமத்துவமாக இருக்கிறதா காட்டிட்டு, நான் நரி, அந்த நரிக்காரங்க இருக்காங்கல்ல, அந்த வாகிரி போலி, அவங்க நரி குறவர்கள் கிடையாது, நரிக்காரங்க அல்லது வாகிரி போலி. அதே ஒரு திருட்டுத்தனம். இங்கே வந்து நம்மளுடைய தொல்குடி அடையாளத்தை, தமிழினத்தின் தொல்குடி அடையாளமான குறவர் பெயரை இந்த வட மாநிலத்து பழங்குடியினர நாடோடி சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுத்ததே மிக தவறானது, மோசமான செயல் அது. அப்படி இந்த மாதிரி எளிய மனிதர்களை போய் பார்க்க போய் அவர்களிடம் தாங்கள் சமத்துவமாக இருப்பதாகவும் சகோதரத்துவமாக நடந்து கொள்வதாகவும் அவர்களிடம் வேற்றுமை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றது, அவங்க ஏதாவது காப்பி டீ குடிச்சாங்கன்னா குடிச்சிட்டு வர்றது, அதெல்லாம் இப்போ நியூஸ் பேப்பரில் போடுறது, முரசொலி உட்பட இதெல்லாம் போடுறது. அவங்க இவர்கள் அருந்ததியர் வீட்டில் காப்பி அருந்தினார், முதல்வர் காப்பி குடித்தார், அதை இவர்களுடன் சேர்ந்து இந்த தலைவர் வந்து உணவு அருந்தினார், இப்படிலாம் போடுறது. என்ன இது? அது அது இந்த அல்லது தாழ்த்தப்பட்டவர், இந்த வார்த்தை கூட உங்களுக்கு இது தவறாக தெரில இன்ன வரைக்கும். அட்டவணை பிரிவினர் அவர்கள் வீட்டில் உட்கார்ந்து நாங்கள் வந்து காப்பி அருந்தினோம், உணவு அருந்தினோம் அப்படின்லாம் வந்து ஃபோட்டோ போட்டு news போடுறது.
இப்படி இருந்தால் நாங்கள் சமத்துவமாக இருக்கிறோம் அப்படின்றத.
இது அது சமத்துவம் கிடையாது, அது அந்த மக்களை கேவலப்படுத்துறது.